அனைவருக்கும் வணக்கம். பெண்களை சிறிது நேரம் கூட பேச விடாமல் ஆண்களை அதிக நேரம் பேசுவது, ஆண்களின் பேச்சை கேட்பதில் பெண்களுக்கு விருப்பம் இல்லை என்று தெரிந்தும் தொடர்ந்து பேசி பேசியே கழுத்தறுக்கும் ஆண்களை பெண்களுக்கு பிடிக்காது. Aankal அனைவரும் நல்லவர்கள், Penkal அனைவரும் கெட்டவர்கள் என்று பேசுவது கூடாது. இவ்வாறு பேசும் ஆண்களை கண்டாலே பெண்களுக்கு பிடிக்காது. பெண்களை எவ்வளவு சீண்டினாலும் கோபப்பட்டாலும் தவறு செய்தாலும் அது அனைத்தையும் தாங்கிக் கொண்டு பெண்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஆண்களை பெண்கள் விரும்பவே மாட்டார்கள். நீங்கள் உங்களது துணையை கிண்டல், காமெடி என்ற பெயரில் அவரது மனத்தை கஷ்டப்படுத்துவது போன்ற செயல்கள் செய்யும் ஆண்களின் அருகில் பெண்கள் நெருங்கவே மாட்டார்கள். பெண் என்பவள் சமையல், வீட்டு வேலைகளை மட்டுமே பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு என்று எந்த ஒரு தனிப்பட்ட லட்சியமும் ஆசையும் இருக்கக்கூடாது என நினைக்கும் ஆண்களை பெண்கள் விரும்புவதில்லை. உங்களது துணைக்கு யாருமே இல்லை என்பது போல நினைத்து கொண்டு அவரது அனைத்து வேலைகளிலும் மூக்கை நுழைக்கும் ஆண்களை பெண்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், தனது மனைவி இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று தனது ஆசைகளை அவர்கள் மீது திணிக்கும் ஆண்களை பெண்கள் திருமணம் செய்ய மாட்டார்கள். நன்றி.